அப்படி வியாபிச்சு இருக்கக்கூடிய இறைவன் பிரபஞ்சத்திலையும் வியாபிச்சிருக்கிறான், சடப்பொருள் இடத்தும் வியாபிச்சிருக்கிறான், உயிர்கள் இடத்தும் வியாபிச்சிருக்கிறான். ஆனால் விசேஷமாக யாரிடம் இருக்கிறான்? எல்லாரிடமும் இருக்கக்கூடிய இறைவன் திருஞான சம்பந்தருக்கு உணர்த்தின மாதிரி நமக்கு உணர்த்தலையே, அப்பர் பெருமானுக்கு உணர்த்தின மாதிரி நமக்கு உணர்த்தலையேன்னு சொன்னால் அதே இறைவன் தான் நம்மிடமும் இருக்கிறான். இருந்தாலும் அவர்கள் அவனை இடையறாது நினைக்கிறாங்க. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன், பொக்க மிக்கவர் நீரும் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியே அப்படின்னு நமக்கு அப்பர் பெருமான் சொல்றார். அப்போ இடையறாது யார் நினைக்கிறாரோ அவங்கள்ட்ட இறைவன் ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் நடுங்குவது இல்லை, நமனும் அங்கில்லைன்னு திருமூலர் சொல்றார். இப்படி நிலை பெறுமாறு என்னுதையேல் நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா செய்ய போற்றி போற்றி என்றும் அலைபுணல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரான் இல்லை. ஆக நம்ம சைவத்தினுடைய ஒரு பெரிய குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டால், இந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை மனதில் அடக்கி நம்ம பெரியவங்க சொல்றார். நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே அப்படிங்கிறார். ஆக நெஞ்சமானது நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒருபோதும் இருந்தறியேன்னு தன்னுடைய தொடக்கத்திலேயே அப்பர் பெருமான் திருவதிகை வீரட்டானத்தில் பாடுறார். அப்போ இறைவன், உயிர்கள், உலகம், இந்த முப்பொருள் உண்மை நமக்கு உணர்த்துது. இப்போ நம்ம உயிர் இறைவன், ஆக ஒன்று பதி, ஒன்று பசு, பிரிதொன்று பாசம். ஆக இந்த பாசப்பொருளை மூன் மூன்றும் முப்பொருள் உண்மை அப்படின்னு நம்முடைய வேத ஆகம புராண இதிகாச திருமுறை தோத்திர சாத்திரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு கேட்டால் முப்பொருள் உண்மைதான். இந்த மூன்று பொருள்கள் நிலை பெற்று இருக்கிறது. அப்போ இறைவன் இருக்கிறான், கண்ணுக்கு தெரியல. அவன் ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும் இருக்கிறான். அவன்தான் அழியாத பொருள். ஆனால் அழியாத பொருள் கண்ணுக்கு தெரியலை. சரி, இப்போ இந்த உலகத்தில் பஞ்சபூதங்கள் இருக்குது. மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், சூரியன், சந்திரன், உயிர்களாகிய நாம் இருக்கிறோம். அப்போ இது கண்ணுக்கு தெரியுது.
அழியக்கூடிய பொருள் கண்ணுக்கு பிரத்யட்ச பிரமாணமாக தெரியுது, காண்டல் அளவையில் தெரியுது. ஆனால் நிலைபெற்று இருக்கக்கூடிய உயிர் கண்ணுக்கு என்ன செய்யலை, தெரியலை. ஆனால் அதை நம்ம கருதல் அளவை மூலமாகத்தான் நமக்கு சாத்திரங்கள் சொல்லுது. ஒன்று அதுக்கு நமக்கு அவனவள் அது என்று மூவிணைமைன்னு மெய்கண்ட சிவம் உணர்த்துறாங்க. அதை பின்னால் அருணந்தி சிவாச்சாரியார் ஒருவனோடு ஒருத்தி என்று உரைத்திடும் உலகமெல்லாம் வருமுறை வந்து நின்று போவது ஆதலாலே தருபவன் ஒருவன் வேண்டும். தருபவன் ஒருவன் வேண்டுங்கிற அனுமான பிரமாணத்தில் தான் அங்கே இப்படி ஒரு உலகம் இருக்குன்னா அதை முறையாக அதை சிருஷ்டி திதி சம்ஹாரத்துக்கு ஒருத்தன் இல்லாமல் நடக்குமா அப்படின்னு நமக்கு நிரூபணம் பண்ணுறார். ஆக அங்கே பதிப்பொருள் உண்மை வருது. பசு இருக்கா அப்படின்னு ஒருத்தன் கேட்டால் அவன் அவன் இருக்கத்தானே செய்கிறான். என்ன இப்போ நம்ம நம்ம உயிரோடு இருக்கோமான்னு நம்மளே நம்மளை ஸ்கேன் பண்ணி பார்க்கணுமா? தேவையில்லாதது. ஆக உயிர்கள் இருக்குது. அப்போ உயிர்களுக்கு தடைகள் இருக்கான்னா இருக்குது. நம்ம நினச்சபடி எல்லாம் செஞ்சிட முடியுதா? இல்லாட்டா நம்மளுடைய எண்ணியபடி தான் எல்லாம் நிகழ்ந்துருமா? அப்படி இல்லை. அப்போது உயிருக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அதுக்கு நினைக்க சுதந்திரம் இருக்கலாமே ஒழிய அது நிகழுமா நிகழாதாங்கிறது காலக்கிரமத்திலையும் அந்த உண்மை நமக்கு உணர்த்தப்படுதே ஒழிய, அப்போ அந்த தடைகள் ஒன்று இருக்கிறது. அதை நம்ம பாசம்னு நமக்கு நூல்கள் சொல்லுது. பதிபசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசுபாசம் அனாதி, பதியினை சென்றணுகா பசுபாசம், பதி அணுகில் பசுபாசம் இல்லாது. ஆக இந்த பன்னெண்டு சூத்திரம், இந்த பன்னிரு திருமுறை சாத்திரத்தினுடைய சாரமாக சூத்திரத்தை எடுத்துக்கொண்டால் தோத்திரங்கள் சாத்திரத்துக்கு பாஷ்யமாக அமைந்திருக்கிறது. ஆக இதை நாம் தோத்திரங்களை நாம் உருகி படிக்க படிக்கத்தான் சாத்திரத்தினுடைய விளக்கம் நமக்கு தெரியும். சூத்திரத்தை முறையாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பாஷ்யத்தை தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் பாஷ்யத்தினுடைய சாரம்தான் சூத்திரம்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுதான் தெளிவு. இதுதான் நமக்கு நம்முடைய சைவ சமயத்தினுடைய ஒரு கட்டமைப்பாக இருக்கிறது. இதை பின்னால் வந்த நமது தாயுமான சுவாமிகள் இதை சுருக்கமாக சொல்றார். உனக்கும் எனக்கும் நடுவே முளைத்த மனதை கட்ட அறியாமலே வாடினேன், எப்போது கருணைக்கு உரித்தாவனோ கருதறிய சிற்சபையில் ஆனந்த நர்த்தமிடும் கருணாகர கடவுளே அப்படின்னு சொல்றார். இந்த பாசப்பொருளை எங்கே கொண்டு வராருன்னா, இறைவன் நீ இருக்கிற ஆனால் தெரியலை, நான் இருக்கிறேன், அது எனக்கு தெரியுது. என்ன இது ரெண்டுக்கும் இடையில மனசு வந்து போகுது. ஆக உனக்கும் எனக்கும் நடுவே முளைத்த மனதை கட்ட அறியாமலே வாடினேன். எப்போது கருணைக்கு உரித்தாவனோ கருதறிய சிற்சபையில் ஆனந்த நர்த்தமிடும் கருணாகர கடவுளேங்கிறார். இப்போ நம்ம முதல்ல சிந்திச்ச அப்பர் பெருமான் பாட்டு நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே அப்படிங்கிறார். அப்போ இந்த மனம்ங்கிறது என்ன, அதனுடைய இயக்க உண்மை என்ன, அதனுடைய கட்டமைப்பு என்ன அப்படின்னு நாம் எவ்வளவு தூரம் தெளிவடைகிறோமோ அவ்வளவு தூரம் இந்த முப்பொருள் உண்மையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த மனதை வைத்து தான் மனதையே தெரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு. அங்கே தான் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குது. ஏமாற்றுபவரையெல்லாம் ஏமாற்றும் ஈசனுக்கே தெண்டனிட்டேன் என்று சொல்லடின்னார் ஒருத்தர். என்ன, நாம் சாதுரியமாக சில செயல்களை செய்கிறோம், இறைவன் அந்த சாதுரியத்துக்கெல்லாம் சாதுரியமாக அவனும் செய்கிறான். இப்போ நாம் அவனை கும்பிடுற மாதிரி பாவனை பண்ணோம்னு வச்சுக்கிடுங்க, அவன் நமக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரி பாவனை பண்ணிடுவான், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு சாதுரியம் செய்தால் இறைவன் அதே சாதுரியத்தை நமக்கு செய்ய செய்யுதான். அப்போ நாம் எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கோமோ அவ்வளவு தூரம் தான் திருவருளும் உண்மை. இப்போ திருவருள் பொய்யல்ல, நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் நம்மளால் பெற முடியும். ஆக இப்படிப்பட்ட பெரிய உண்மைகளை நமக்கு எளிமையாக நமது அருளாளர்கள் அருளியிருக்கிறாங்க. அதை அறிவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை ஒரு உயர்ந்த குருபரம்பரை கைலாய பரம்பரையை சார்ந்த நம்முடைய தருமையாதீன திருமடம் இங்கே ஒரு மடாலயம் தேவாலயத்தை அமைத்து அங்கே திருமுறை பாராயணமும் சாஸ்திர வகுப்புகளையும் இடையறாது நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் முறையாக பெற்று அந்த மேலான அந்த அருளாகிய சிவகதியை பெற வேண்டும். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் மித்த வடிவேலா என்று அருணகிரிநாத பெருமான் நமக்கு அருளுகின்றார். அருமறைகளே நினைந்து மனுநெறிகிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுறும் விஞ்ஞான இன்ப அமுதை ஒழியாது அருந்த அருள்வாயே என்று சொல்லி இன்றைய அருமையான இந்த புத்தாண்டு இதில் நீங்கள் எல்லோரும் தோத்திரத்தையும் சாத்திரத்தையும் இரு கண்ணாக போற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி எல்லோருக்கும் சொக்கநாத பெருமானுடைய திருவருளும் எங்கள் கைலை குருமணி அவர்களுடைய குருவருளும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.